அது இங்கிலீஷ் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி ஜெர்மன் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி ஜப்பான் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி தமிழ் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி உலகத்துல உள்ள எந்த மொழி பொண்டாட்டியா இருந்தாலும் பொண்டாட்டின்னு வந்துட்டாலே அவளுங்க வாயை கட்டவே முடியாது அவளுங்க கொலைச்சே தான் தீர்வாளுங்க ஹ அண்ண அங்க பாத்தீங்களா நம்ம ஊர்ல நீங்க மந்திரவாதி மாதிரி இந்த ஊர்ல இவங்க மந்திரவாதி போல் இருக்கு வாங்க கால விழுந்து ஆசீர்வாதம் இந்த ஊர்ல இவங்க பெரிய மந்திரவாதினா நம்ம ஊர்ல நான் தான்டா பெரிய மந்திரவாதி மந்திரவாதிக்கு மந்திரவாதி ஆசீர்வாதம் வாங்குறது தப்பு அது இல்ல சிங்கப்பூர் மந்திரவாதி கால விழுந்து அவங்க மந்திர சக்தியை நம்ம வாங்கிக்கிட்டோம்னா இத வச்சு நம்ம ஊர்ல ஃபுல்லா சார்ஜ் ஏத்துக்கலாம்ல சார்ஜ் ஏத்துறதுக்கு நான் என்ன பேட்டரியாடா போடா கம்பெனி தலையா நான் கிங் பூசாரிடா கால விழுந்து ஆசீர்வாதம் நான் வரல நீ போ நீங்க வந்தா வாங்க வராட்ட போங்க நான் வளர வேண்டிய பையன் நான் போய் ஆசீர்வாதம் வாங்குறேன் எங்கடா போற வளர வேண்டிய பையன்னா அங்க பார் சிங்கப்பூர் பில்டிங் மாதிரி இப்படி ஒசரமா வளரணும் இப்படி குறுக்கால கண்ணா பின்னான்னு வளர கூடாதுடா நீங்க வராட்டி போங்க நெல்டாட நாம ஊர் விட்டு ஊர் வந்திருக்குறோம் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசாத நாம கும்பிடுறது அவங்களுக்கு புரியலன்னா என்னென்னு நீங்க சும்மா சும்மா அதையே பேசிக்கிட்டு நீ எப்படியாவது போங்க நான் காலைல விழுந்து கும்பிட போறேன் டை நீ மட்டும் தனியா போய் ஆசீர்வாதம் வாங்குனா அவன் என்ன பத்தி என்ன நினப்பான் இவன் ரொம்ப திமிரு பிடிச்சு உணவு நினைப்பானா இல்லையா அதுக்கு என்னென்ன பண்ண சொல்றீங்க நான் போய் ஆசீர்வாதம் வாங்கத்தான் போறேன் கொஞ்சம் இருடா இவன் மட்டும் தனியா போய் ஆசீர்வாதம் வாங்கி பெரிய மந்திரவாதி ஆகிட்டான் நம்ம ஊர்ல நம்மள ஒரு பயலும் மதிக்க மாட்டான் இவனை விட கூடாது நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு என் மனசுக்கு நல்லாவே தெரியும் நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியும் வாடா ம் ம் ம்

இதுல எதுல ஒண்ணு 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 அப்ப கிளாஸ் தான் எடுக்கணும் இதுல காசு போடாம எடுக்க முடியாது ஏதாவது ஒன்னு கேளு இது வேணாம் ஐயா

ஒரு தடவை இந்த பல்ல உபயோகப்படுத்தினா மறு தடவை இதை புடிங்க வெளியே இருந்துச்சியா நான் டப்பாவ சொன்னேன் நீ ஏன்டா கிளாஸ் ஓடிச்ச அண்ணே முன்னாடி ஒண்ணு பின்னாடி ஒண்ணு பேசக்கூடாது நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு ஓ வளவன்னு பேசாத அள்ளே முதல்ல ஏய் ஆ யா தெரியுமா ஆ அவன கேட் நான் பெரிய மந்திரவாதி ஓ யார அந்த அளவுக்கு என்ன போலீஸ்ல புடிச்சு கொடுத்தா 500 டாலர் ஃபைன் 500 டாலர் எவ்வளவு தெரியுமா நம்ம ஊர் பணத்துக்கு 1000 ரூபாய் கட்டணும் போனல போலீஸ்க்கெல்லாம் நாங்க பயப்படல ஆனா இந்த 500 டாலர் சொன்னீங்களே அது இந்த ஜன்மத்தில் கிடைக்கவே கிடைக்காது என்ன தெருவில் உட்கார்ந்து அழைச்சல என்ன சாப்பிடுற இந்த நீளமா தண்ணிக்குள்ள ஓடும் போதே உங்களுக்கு தெரியாதா என்னன்னு சொன்னாதான்டா புரியுங்க யாரு கடையில ஆஹ் ஹலோ அண்ணே ஒரு பம்பளம் வரான் ஆள பாத்தா நல்ல பப்பாளி பழமாட்ட பளபளான் இருக்கு ஆனா மூஞ்சி பார்த்தாதான் அவரு பக்கமா இங்கயும் நின்னுத்துக்கிட்டு இருக்குது சாப்பிடுறதுக்கு என்ன வச்சிருக்க அப்பண்ணா மக்கா உங்க பாட்டை மாக்காம என்னமா எங்க பாட்ட நல்லா வரு என்ன வச்சிருக்க சாப்பிடுறதுக்கு அப்ப மாமாக்கா ஆஹ் சத்தியமா உங்க பாட்டை மாக்காதானே இப்ப நீங்க ஒத்துக்கிறியா சும்மா இருக்கண்ண சரி என்ன சாப்பிடுற இதுல உன்ன தொடுங்க அப்ப மீன் தான் அப்ப மீனுன்னா இப்ப மீன் வேண்டாமா இப்போ மீன் தானே மீன் மீன் இல்ல இந்த தண்ணுக்குள்ள இப்படி இப்படிலாம் போகுமே ஓ இக்கா நண்டா இல்ல மீன் இக்கா அதான் போய் கொண்டாய் ஐயோ

பில் தனி தனியா தான் என்னடா அந்த பொம்பளை தமிழ் பேசுது எனக்கு தமிழ் நல்லா பேச வரும் உனக்கு எப்படி தமிழ் தெரியும் உங்க ஊர்ல இருந்து இங்க வந்து வேலை செய்யலையா அந்த மாதிரி நானும் உங்க ஊர்ல வந்து வேலை செஞ்சிருக்கேன் அங்க எங்க உளுந்தூர் பேட்டை உளுந்தூர் பேட்டில என்ன வேலை முட்டை தோசை போட்டுட்டு இருந்தேன் அப்படியா அம்மா முட்டை தோசை உனக்கு தமிழ் தெரியாதுன்னு நினைச்சிட்டேன் கோச்சுக்காதம்மா இனிமே எங்க போனாலும் யாரையும் தமிழ்ல திட்டாதீங்க ஏன்னா உலகமும் இடுது தமிழ் நல்ல பரிவீர்க் இந்த உலகத்துல தமிழ் ஒண்ணே தவிர வேற பாஷே நமக்கு தெரியாது அப்படியே வேற ஏவனா திட்டுணும்னா புதுசா நாமள ஒரு பாஷை கண்டுபிடிச்சாதான் எப்படி ஏ கொய்யா புறா போற சோயமே யமே யமே அட போடா